Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம S B O பற்றின அப்டேட்டில் வந்து எந்த எதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, இப்போது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இன்ஃபர்மேஷன் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நோட்டீஸ் போர்டில், டெலிகிராம் நோட்டீஸ் போர்டில் போயிட்டு யாரெல்லாம் வந்து இன்னும் S B O notice போர்டில் போயிட்டு யாரெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் இன்னும் கேட்கலையோ அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக மறக்காமல் கேட்டுருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா S B O notice போர்டில் போயிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி எயித்துக்கு வந்து உங்களுக்கு ஆடியோ கொடுத்துருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட் ஃபார்ட்டி ஒன் செகண்டோட ஒரு ஆடியோவும் ஒன் அண்ட் ஆஃப் மினிட் வந்து ஒரு ஆடியோ கொடுத்துருக்காங்க. இது வந்து லேட்டஸ்ட் அப்டேட். இதை பற்றி வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சங்கர் சார் வந்து கொடுத்துருக்காரு. அதனால் இதில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக எல்லாருமே கேட்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கேட்டு அதுபடி செயல்படுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிஓவில் என்ன அப்டேட் லேட்டஸ்ட்டாக வந்து இப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, first of all profile update. இப்போது நிறைய பேர் வந்து ஐடியெல்லாம் வந்து லாகின் பண்ணியிருப்பீங்க. லாகின் பண்ணிவிட்டு ப்ரொஃபைல் எல்லாமே வந்து அப்டேட் கொடுத்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ லேக் மெம்பர்ஸ்க்கு மேலே வந்து நம்ம எஸ்பிஓவில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க கஸ்டமர்ஸ் இப்போ இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் தான் பதினாறாயிரம் பேர் தான் வந்து இதுவரையும் வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்களாம். ஸோ இன்னும் ஒன் லேக் மெம்பர்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணாமையே இருக்கிறாங்க. ஸோ ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணாதவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து கம்பல்சரி வந்து அப்டேட் பண்ணிடுங்க. இந்த ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனில் போய்ட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து அப்லோட் அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் இந்த வாரம் சண்டேக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கணும். ஒன்ஸ் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எதுவும் பண்ண தேவையில்ல. நம்ம S B O launch ஆனதுக்கப்புறம் வந்து யாருமே வந்து திரும்ப வந்து எடிட் பண்ண முடியாது. ஸோ எடிட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வந்து உங்களோட எந்த ஒரு டிரான்சாக்ஷனோ எதுவுமே வந்து நீங்கள் வந்து பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் வந்து இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நமக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து சண்டே லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே வந்து எல்லாருமே வந்து உங்களோட ப்ரொஃபைல் எடிட் பண்ணிடுங்க. எடிட் பண்ணிவிட்டு உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் வந்து அப்லோடு பண்ணிக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Pan card, அதாவது ப்ரொஃபைல் எடிட் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து உங்களோட Pan card நம்பர் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும். எல்லாருமே வந்து நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ அந்த Pan card இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை, இல்லாதவங்க அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எடிட் பண்ணியிருக்கணும். எஸ்பிஓலேயே நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் சர்வீசஸில் போயிட்டு யாரெல்லாம் வந்து Pan card apply பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து திரும்ப ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க அப்படி அப்டேட் பண்ணுறதுக்கு. அதனால் அவங்க யாரும் பயப்பட தேவையில்லை. யாரெல்லாம் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்களோ, இதில் வந்து அப்ளை பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே நீங்கள் வந்து வெளியில் அப்டே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ டேஸில் வந்து இ பேன் வந்துடும். அதை வச்சு நீ கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சப்போஸ் எஸ்பிஓவில் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் கூட பண்ணிக்கலாம். இதில் வந்து கம்பல்சரி கிடையாது. அதனால் இது வந்து கம்பல்சரி உங்களோட பேன் நம்பர் நீங்கள் கொடுத்தே ஆகணும். அதனால் வந்து இதில் வந்து யாருமே வந்து நேரத்தை வீணடிக்காமல் டைமுக்கு வந்து இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கணும், சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களும், அதாவது எஸ்பிஓ ரீலான்ச் ஆனதுக்கப்புறம் திரும்ப ரீ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் Pan card கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். ஸோ அதனால் வந்து அவங்க Pan card இல்லாமல் ஐடி போட்டுட்டாலும் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து ஒன் ஆர் டூ மந்த்துக்குள்ளே வந்து Pan card apply பண்ணி தான் அவங்க விட்ரால் எடுக்கவே முடியும். ஸோ அதனால் வந்து அவங்களும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கூட அவங்க வந்து ஜாயின் Pan card apply பண்ணிவிட்டு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துடலாம். அக்கௌண்ட் அதாவது சாரி பேன் நம்பர் கொடுத்துடலாம். பேன் நம்பர் கொடுக்காம அவங்க எந்த ஒரு அமௌண்ட்டு விட்ராலும் பண்ண முடியாது. ஒர்க் பண்ணலாம், ஆனால் விட்ரால் எடுக்க முடியாது. அதனால் எஸ்பிஓவில் யாரெல்லாம் வந்து நியூவாக வந்து ஐடி எடுக்கிறதுக்கு இப்போ வந்து பேசி வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுங்க, அவங்களோட பேன் நம்பர் வந்து அப்ளை பண்ணி அவங்க பேன் நம்பர் வச்சுருக்கணும், சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் இந்த ப்ரொஃபைல் எடிட் பண்ணுறப்ப அதில் வந்து ஃபேக்காக வந்து பேன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் வந்து கொடுத்துருக்காங்களாம் கம்பெனியில், அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது ஏபிசிடி அப்படின்லாம் போட்டுவிட்டு நம்பரை போட்டுவிட்டு ஃபேக்காக வந்து யார் செக் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக் பேன் நம்பர் வந்து அப்படி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் எஸ்பிஓவில் இந்த யாரெல்லாம் வந்து Pan card apply ப அதாவது அப்டோ அப்டேட் கொடுத்துருக்கோமோ எல்லாரோட பேன் கார்டையும் வந்து வெரிஃபை பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து இதில் வந்து எல்லாருமே வந்து கரெக்டான பே பேன் நம்பர் வந்து கொடுங்க. யாரும் வந்து மிஸ்டேக்காக வந்து கொடுத்தோம், சப்போஸ் மிஸ்டேக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு முறை வந்து சான்ஸ் கொடுப்பாங்களாம் திரும்ப ரீகரெக்ஷன் பண்ணி அப்டேட் பண்ணுறதுக்கு. அதுலேயும் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி பர்மனெண்ட்டாக சஸ்பெண்ட் செய்யப்படும் அப்படிங்கிறத ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பேன் நம்பர் வந்து கொடுக்குறவங்க உங்களோட நம்பர் வந்து கரெக்டான பேன் நம்பரை கொடுங்க. யாரும் ஃபேக்கான வந்து பேன் நம்பர் வந்து கொடுக்க வேணாம். ஏபிசிடின்னு ஏதோ ஒரு நம்பரை போட்டு விட்டு இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு யாரும் பண்ண வேணாம். இது எல்லாரோட பேன் நம்பரையும் வெரிஃபை பண்ண போகிறாங்க எஸ்பிஓவில். இது வந்து இது ஒரு இன்னொரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதனால் வந்து கரெக்டான பேன் நம்பரை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐடிஆர் ஃபில் பண்ணுறது, அதாவது எஸ்பிஓ இன்கம் டேக்ஸ் சர்வீசஸில் போனீங்கன்னா ஐடிஆர் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ந தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பண்ணியிருப்பீங்க. போன மாதத்துக்கே முடிஞ்சிருக்க வேண்டியது அந்த ஆஃபர் இந்த மாதம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி கடைசி இன்றைக்கி இந்த டேட் வந்து பத்தாம் தேதி, இன்னையோடு வந்து அந்த ஆஃபர் வந்து முடியுது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக five hundred minimum maximum thousand rupees வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இன்றைக்கே அப்ளை அப்ளை பண்ணுறதுனா கடைசி டேட்டு இன்றைக்கி தான். அதனால் இன்றைக்கே அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ ஐடிஆர் பேமெண்ட் வந்து இப்போது யாரெல்லாம் வந்து ஐடிஆர் ரிட்டர்ன் வர்றதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ இப்போ வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான். இந்த பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அமௌண்ட் வந்து அப்படியே ஏறிடும். மினிமம் வந்து ஐநூறுரூபா ஏறும், மேக்ஸ் வந்து ஆயிரரூபா வரையும் கூட ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா வந்து ஐடிஆர் பேமெண்ட்டில் இதில் போயிட்டு இன்கம் டேக்ஸ் சர்வீசஸ் அதில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? இது கம்பல் கிடையாது, நீங்கள் வெளியில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இதுலேயே பண்ணிக்கணும் அப்படின்ட்டு சொல்ல நினச்சாலும் நீங்கள் வந்து இதிலேயே வந்து கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கு அடுத்த இன்ஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டிங் இன்ஃபோ பற்றி, அதாவது ஆன்லைன் கோர்சஸ் ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நமக்கு தெரியும். ஆன்லைன் கோர்சஸ் அதாவது ஷேர் மார்க்கெட்டை பற்றி ஒரு கோர்ஸ் தான் வந்து நமக்கு வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து யாருமே வந்து பணத்தை கட்டி ஷேர் மார்க்கெட்டு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு இது ஒரு நமக்கு ஒரு நாலேஜ் வந்து கெயின் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த கோர்சஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னாக்கா வந்து பேசிக் கோர்ஸ், அப்புறம் அட்வான்ஸ் காம்போ பேக்கேஜ்னு சொல்லி பேசிக் ப்ளஸ் அட்வான்ஸ் இது ரெண்டு பேக்கே மூணுமே இருக்குது. ஸோ இதில் வந்து யாரும் வந்து ஷேர் மார்க்கெட்டை பற்றி எதுவுமே தெரியாது அப்படிங்கிற வந்து நீங்கள் வந்து பேசிக் பேக்கேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பேசிக் தெரியும் அப்படிங்கிறவங்க வந்து அட்வான்ஸ் மட்டும்தான் வேணும் அப்படின்னாக்கா அட்வான்ஸில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் காம்போ பேக்கேஜ் வேணும் அப்படின்னாக்கா வந்து நீங்கள் இது காம்போ பேக்கேஜ் கூட நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதிலேயே கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு நாலேஜ் வந்து கெயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து மூணு பேக்கேஜுக்குள்ளே ஃபீஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட் இப்போ வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, இப்போது பத்தாம் தேதிக்கு மேலே வந்து எப்போ நமக்கு கம்பெனி அட்வான்ஸ் கிளாஸுக்கும் காம்போ பேக்கேஜில் வந்து இந்த ரெண்டு பேக்கேஜில் வந்து யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க இவ்வளோ உங்களுக்கு வந்து லைவாக அனலைசிஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது ஒரு நாலு கம்பெனி எடுத்து அந்த நாலு கம்பெனியில் வந்து நீங்கள் எப்படியெல்லாம் வந்து கம்பெனி வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எப்படி இன்கம் எடுக்கிறாங்க, அதை பற்றி வந்து நமக்கு லைவாக காட்ட போகிறாங்க. ஸோ இப்போது ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் பேக்கேஜ்லேயும் காம்போ பேக்கில் வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து நமக்கு லைவாக வந்து அனலைசிஸ் வந்து நமக்கு வந்து காட்ட போகிறாங்களா. அதாவது பத்தாந்தேதிக்கு மேலே வந்து நமக்கு வந்து எப்போ வேணாலும் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு கம்பெனியில் வந்து எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எப்படி வந்து லாபம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து லைவாகவே வந்து நமக்கு வந்து காட்ட போகிறாங்க. அதனால் வந்து இந்த ரெண்டு பிளானில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க நம்ம கண்டிப்பாக இதை வந்து அட்டன் பண்ணிவிட்டு ஷேர் மார்க்கெட்டை பற்றி ஒரு நாலேஜ் வந்து நம்ம வந்து இன்னும் அதிகமாக வந்து நம்ம வந்து கெயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரீ தான், எந்த ஒரு ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதுக்கு அதுக்காக வந்து இந்த பத்தாம் தேதிக்குள்ளே வந்து, அதாவது இன்றைக்கி தான் பத்தாம் தேதி, இன்றைக்குள்ளே வந்து யாரெல்லாம் ஜா அட்வான்ஸ்லேயும் காம்போ பேக்கேஜில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதுக்காக வந்து பேசிக் பிளான் ஐடியாவே வந்து தெரியாமல் அட்வான்ஸ் இல்லாட்டி காம்போ பேக் வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் இது இதுக்காக வந்து பண்ண வேண்டாம். யாருக்கு வந்து பேசிக் நாலேஜ் வந்து இருக்குதோ ஷேர் மார்க்கெட்டை பற்றி அவங்க மட்டும் அட்வான்ஸ் இல்லாட்டி காம்போ பேக்கேஜ் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அந்த இந்த பெனிஃபிட்டையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா S B O வந்து இன்றைக்கி எப்போ வந்து ஓப்பன் ஆகுது, ரீலான்ச் ஆகுது அப்படிங்கிறத டேட்டை வந்து நமக்கு பதிமூணாம் தேதிக்குள்ளே வந்து நமக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய எங்கே திரும்பினாலும் நமக்கு S B O S B O அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கான்செப்டாக வந்து எல்லா பக்கமும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக நமக்கு வந்து S B O வந்து நமக்கு வரப்போகுது. அதாவது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, S B O வந்து ஒரு புத்துணர்ச்சி பெற்று பயங்கரமாக இதாக இருக்கும், இல் நல்ல ஒரு இன்கம் கொடுக்கும் கொடுத்து மெயின் கான்செப்டில் வந்து உள்ளே போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மெயின் கான்செப்டில் இப்போயே வந்து உள்ளே போகிறதுக்குள்ள ஒரு ஏற்பாடு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பதிமூணாந்தேதி நமக்கு வந்து அதை பற்றி சொல்லிடுவாங்க, எப்போ ஓப்பன் ஆகுது என்னங்கிறத பற்றி நமக்கு வந்து கிளியராக சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து போன மாதம் வந்து இப்போ ஒன் மந்த்தை வந்து விட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு யாருக்கு வந்து பேமெண்ட் வரலையோ அவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, உங்களோட பேமெண்ட் ப்ரூஃப், அதாவது மினி ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது பாஸ்புக் என்ட்ரி போட்டு அதாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து மொபைல் பேங்கிங் அதில் வந்து லாகின் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணி அட்மின்க்கு, அதாவது நம்ம டீம் லீடருக்கு வந்து சென்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பேமெண்ட் ப்ராசஸ் வந்து யாருக்கெல்லாம் வந்து பெண்டிங் இருக்குதோ அவங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் நம்ம டீம்லையாக இருக்கட்டும், நம்ம எஸ்பிஓவில் வந்து யாருக்காக இருந்தாலும் இந்த போன டைம் வந்து விட்ரால் கொடுத்ததில் அவங்களுக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா அவங்க விட்ரால் அந்த வீடியோ மேக் பண்ணிவிட்டு இல்லாட்டி பாஸ்புக்கில் என்ட்ரி போட்டு அந்த ப்ரூஃபை வந்து நீங்கள் டீம் லீடருக்கு சென்ட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவும் வெரிஃபை பண்ணிவிட்டு அமௌண்ட்டு க்ரெடிட் பண்ணி விட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் நமக்கு வந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட்டு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். பா பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் சரி நான் இந்த என்னோடய சேனலில் வந்து நான் கண்டிப்பாக வந்து வீடியோ மேக் பண்ணி நான் போட்டுருவேன். ஸோ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களும் யார் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். ஸோ என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரீலான்ச் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து சொல் எப்படி என்ன பிளான் வருது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த பிளானில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே வேறு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கைடு பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.